பாப்பா, இதுவரையிலும் இப்பேற்பட்ட அழகான பெண்களை பார்த்தது கிடையாது.
ஐயோ,
அலராதி அன்னமி, அழகு சின்னமி, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணம்.
அப்படியா?
சிரிக்காதடோ. வேற என்ன
சொல்ல முடியாதுடா டேய், முடியாதுடா.
முடியாதா?
டேய் வாங்க. இனி முதல் கொண்டு உனக்கு இங்க வேலை கிடையாது. ஒரு வாரம் விடுமுறை போ.
வேலை கிடையாதா?
ஒரு வாரம் விடுமுறை போ, போய் வந்துக்கோ.
வேலை இல்ல போற என்ன பாடிய
ஓடா ஓடா.
மாமா மாமா மாமா, ஆ என்ன மாமா? என்ன மாமா? மாமா கல்யாணம் மாமா.
மாமா.
I love you மாமா.
ஏ தகுட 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 ஏ தகுட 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 தில்லாலே தில்லாலே. ஏ மன்னார், ஏ மன்னார், என்ன மன்னார்? எவ்வளோ இந்த பாடியா நின்னுங்க என்னடா போடா உடா என்ன போடா பார்த்தா தெரியல. மாமா, ஐயம் என் மாமா.
ஆமா மாமா. ஐயோ
ஐயோ சப்ப தீத்தி.
இது நான் தேங்காய் முடியாது மாமா. நான் கூப்பிட்டேன்.
ஆமா மாமா.
ஐயோ அம்மா, நீ அவளுக்கும் இல்ல போறவன் அவளுக்கும் போடா தம்பியா.
மாமா யார் மாமா அவன்?
அவன் கிடக்குறான் வேலைக்கார பையன். அவன் வேலைக்கார பையன். அவன் கண்ணி கலையமுதே கற்கண்டே நற்கனியே என்னை கட்டிப்பிடி.
ஐயோ ஆ ஐயோ ஆ
அவனை எட்டினா
மாமா என்ன மாமா அடிக்க வரே?
பாப்பா
மாமா
வாய் தடி தேவையா?
கூட்டல குத்து கறி கிடையாது. அப்ப இவன் யாருக்கு அழைச்சு பாப்பா
மாமா.
மாமான்னு கூப்பிட்டுருக்கிற.
ஆமா மாமா.
அடாடாடாடா, நாடா குட்டி போட்ட பூனை அதை சுத்தி சுத்தி வந்துக்கிறா. போடா, இதெல்லாம் பார்த்தா வாரி அடிச்சிடும் உன்னை.
ஐயோ!
போ, பயந்து போடுவேன்.
மாமா.
உன் கண்ணோ அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு.
ஐயோ. ஆ
உன் மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி.
ஆ
உன் பல்லோ அத்தான் கிச்சன் பார்த்தாத போடா மச்சான்.
போடா, டேய், கிட்டி போடா.
பாப்பா அடடடட, அத்த மக உண்மை.
மாமா. தாத்தா, யார் தாத்தா நீங்க?
ஏய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுது என்ன?
தாத்தா, எங்க ஆயா சௌக்கியமா இருக்காங்களா?
தாத்தா வேலையை பார்த்தா தானே தெரியும் உனக்கு.
ஆ
ஆமாம், யார் நீ?
எந்த நாடு? உனது பெயர் என்ன? இந்த இடத்துல என்ன வேலை உனக்கு?
ஐயா, என்ன யாருன்னு கேட்கிறீர்களே, நீங்கள் யார்? எந்த நாடு? உங்களுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
மகேந்திராபுரி நாடு.
ஆமாம்
இந்நாட்டு அமைச்சர்.
எனது பெயர் சரணாகம்.
ஐயா, இந்நாட்டு அமைச்சர் தெரியாக தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்க ஐயா.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
எனக்கு இங்குதான் தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தாமர குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
ஆ, அதற்கு
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
அப்படியா?
எனக்கு தண்ணி தாங்க தாங்க முடியவில்லை.
ஆ, என்னிடம் இருக்குங்க.
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணி கிடைக்கவில்லை. இருக்கா? சீக்கிரம் தண்ணி கொடுங்க.
ஆமா,
தண்ணி கொடுங்க.
தண்ணி கூட தண்ணி தாங்க உயிர் போகுது.
வாங்க.
கொடுங்க.
என்னங்க, உங்களுக்கு தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
தண்ணி தாங்க தீர்ந்துருச்சுங்க.
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார், சென்று வருகிறேன்.
ஏய்
நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு துடித்துக் கொண்டிருந்தேன்.
ஆ,
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து
எனது தாகத்தை தீர்த்து விட்டாய்.
அப்படியா?
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆ, அதற்கு
ஆனால் பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
என்னங்க, என்னுடைய பெயர் தாங்க சுகந்தி.
எக்ஸலண்ட்.
சுகந்தி,
அழகான பெயர்.
ஆ,
சுக பிளஸ் இந்தி, சுகந்தி.
சுகந்தி.
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில் ஆசை வந்து விட்டது.
பார்த்த உடனேயே ஐயா போதும் நிறுத்துங்க. நீங்க யார்? நீங்களா ஒரு கோபுரம், நானா ஒரு குப்பை மேடை. ஒரு கோபுரம் குப்பை மேடும் ஈடு வைத்தால் கூட எட்டாது.
குப்பை மேடாக இருந்தாலும் பூத்து குலுங்கும் புது மலர்
வேண்டாங்க.
சண்டக காட்சியளிக்கிறார் சுகந்தி.
பாவி, என்னடா?
இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும் போது எப்படி காட்சியளிக்கிறாய்?
ஐயோ என்னடி இவன் இப்படி பண்றா?
என்ன அழகு, உன் இடை அழகு, நடை அழகு,
என்ன அழகு, என்ன அழகு,
ஆ ஐயோ
முகம் அழகு, அத்தனை அழகை பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு போவதற்கே வரவில்லை.
இல்லையமானு வாத்தி கட்டி ஒரே முத்தம் கொடு.
முடியாது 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 முடியாது.
கொடுக்க சுகந்தி அடி கோகில வாணி கொஞ்சிட பெண்ணி மஞ்சள் இருக்கு மன்மத காட்டிடவா.
அட பாவி நானா? ஐயோ அம்மா
ஏய்
கொஞ்சிட பெண்ணே மஞ்சம் இருக்கி மன்மத கலை காட்டிட பவானி.
ஒரு முத்தம் விட மாட்டேன்.
அட பாவி முடியாதுடா, வேணாண்டா வேணாண்டா. வண்டியா உனக்கு
கோகில வாணி கொஞ்சிட பெண்ணி மஞ்சள் இருக்கு மன்மத கலை காட்டிடவா.
நானா? ஆஹா ஐயோ அம்மா
ஏய்
ஆ
ஏய்
அடி அண்ணன் அண்ணையோ பிள்ளை அடிக்கத்தோடு
ஏய்
அடி அண்ணன் அண்ணையோ பிள்ளை அடிக்கத்தோடு அந்த சுகத்தை அடைய மன்னம் அவள் கொள்ளுதல்.
சுகத்தை அடையாமல் கொள்ளுதடி.
உட்காந்து இல்லையா? அது தாஜ் மகால் காதலுக்கு கல்லணையானது. தாஜ் மகால் காதலுக்கு கல்லணையானது. தவிக்க மனம் அடையாவிட்டால் செத்து போவன்.
தவிக்கும் மனமடையாவிட்ட செத்து போவேண்டி.
உன்னை தவிக்க மனம் அடையாவிட்டால் செத்து போவன் அடி. ஏய்
கோகில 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 வாணி கொஞ்சிட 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 பெண்ணி.
ஏய் வாடி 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 ஐயோ வாடி சுமதி வாடி.
அம்மா ஐயோ நாய் மாட்டிக்கின்னு இசுக்கிற மாதிரி இசுக்கிறாய் அம்மா.
இந்த பண்ணில் என்ன கதி ஆக்குவாங்க? பார்த்தாயா, இந்த பொத்தாமர குளத்தில் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு கொட்டித்து நீயே வரவில்லை என்றால் சிறிது நேரத்துக்குள் என் உயிரே தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தையே தீர்த்து விட்டேன்.
ஐயோ பொராட்டாவுக்கு மாவு பெருசுறாய் அம்மா.
நல்ல இதமாக காட்சியளிக்கிறாய் சுமதி. ஆமா, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறேன்?
பெண்களுக்கு ஏற்படும் ஒரு விதமான வெட்கம்.
படுகிறாய்.
யாருமே கிடையாது. நீ நான் தான் இருக்கிறோம். நீ நான் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாமா?
மாமா மாமா I love you.
ஐயோ ஐயோ சொல்லிட்டாளா போய்கோ.
ஓடி வா ஓடி வா ஓடி வா.
ஓ அம்மா மென்டல் ஆகுறாண்டி.
இந்த விடுப்பு நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருக்கும்?
கிட்ட வராதடா மாமா. இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை இல்லையா?
பார்க்கும்போது எப்படி காட்சியளிக்கிறாய்?
ஆ அட அட அட
ஏண்டாட்டா சொல்லு.
தேனாடியா இது?
சொல்ல சொல்ல வல்ல சொல்ல.
கடவுளே, இவன் தேனை அடிக்கிற உங்களுக்கு.
என்ன இதவா காட்சியளிக்கிறாய்?
மாமா என்ன வேண்டும்?
ஒரே ஒரு முத்தம் கேட்கிறேன்.
ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தருகிறேன்.
சீக்கிரம் ஓடி வா கண்ணே.
ஆமா பையன் ஆச்சு நாத்த அடிக்கிறாங்க.
நான் சொல்றேன் அண்ணே அடியே
மாமா என் மீது இவ்வளவு ஆசையா?
அவ்வளவு ஆசை, அளவில்லா ஆசை வைத்து
இருக்கிற கண்ணி உன் மீது நான் பயந்து ஓடுகிறேன்.
முகமாயில்
பயப்படாதே.
உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது. அழகிலும் அழகு, அநியாய அழகு மாமா.
நானா?
மாமா நிலா காயுது.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும்பானோ.
எப்படியா பையா காலம்.